Hello hi, welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான பிஸிபேளாபாத் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ரெசிபி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு மசாலா ப்ரிப்பேர் பண்ணிடணும். நான் மசாலா வந்து தனி வீடியோவாகவே போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வாங்கிபாத் கூடயும் அந்த வீடியோவை நான் வந்து போட்டிருக்கேன். இப்போ இது கூட நான் வந்து ஸ்டார்டிங்கில் அட்டாச் பண்ணுறேன். ஆல்ரெடி இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக ரெசிபிக்கு வந்துடுங்க. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம்.
அடுப்பில் வானல் வச்சுக்கலாம். வானல் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சமாக வெந்தயம் ஒரு 1/4 ஸ்பூன் இருக்கும், அந்த அளவுக்கு மட்டும் வெந்தயம் சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா அதை வந்து வறுத்துக்கலாம். இது இந்த நம்ம செய்கிற இந்த மிக்ஸ் வந்து நமக்கு பிசிபெல்லாபாத்துக்கும் இதே மிக்ஸ் தான், அதே மாதிரி வாங்கிபாத்துக்கும் இதே மிக்ஸ் தான். சூப்பராக இருக்கும். அடுத்து நம்ம வந்து கொஞ்சமாக நான் வெள்ளை எள்ளு தான் சேர்த்துக்கிட்டேன். அது பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 3/4 ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கிட்டேன். இப்போது அதுக்கப்புறம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு அதையும் சேர்த்து இப்போ ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா வதங்கணும். நான் வந்து சின்ன துண்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே சின்ன சைஸில் ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, சின்ன துண்டு பட்டை இவ்வளோ தான் சேர்த்துக்கிட்டேன். நிறைய சேர்த்துட்டா எனக்கு அது ரொம்ப ஓவராக இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த ஃப்ளேவர். அதுக்காக இது கூட நம்ம வந்து காஷ்மீரி சில்லி இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். இந்த காஞ்ச மிளகாவில் கலர் இருக்கும், காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இது கூட 3 ஸ்பூன் அளவு நம்ம வந்து தனியாக சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட 1 ஸ்பூன் அளவு சீரகம் தான் அடுத்து சேர்த்துக்க போகிறோம். சீரகமும் சேர்த்துட்டு நல்லா இதை வந்து வறுத்துக்கலாம். இதை வறுத்துக்கிட்டதுக்கப்புறம் வந்து ஹைலெல்லாம் வைக்கக்கூடாது, சிம்லேயே வச்சு வறுத்து எடுக்கணும். ஒரு டைம் இதை நம்ம செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து நம்ம எப்போ தேவையோ அப்போ எடுத்து யூஸ் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். இது கூட நான் வந்து ஒரு 1/4 கப் அளவு துருவன தேங்காய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நான் எடுத்துருக்க அளவுக்கு 1/4 கப் போதும். இதே வந்து நம்ம நிறைய செஞ்சோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி தேங்காய் வந்து சேர்த்துக்கணும். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து அடுத்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் தான் நான் ஆட் பண்ண போகிறேன். ஸோ இது வந்து தேங்காய் வந்து நல்லா இதுவாகிடுச்சு. இப்போ 1 ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கிட்டோம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து கேஸ் எல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், அடுத்து கொஞ்சம் பெருங்காயத்தூள், இதை தான் சேர்த்து நம்ம வந்துட்டு அப்படியே நல்லா ஃபேனில் ஆற வச்சு பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்போ நான் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துட்டேன்னா அடுத்து வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஸோ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம வந்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஒரு பொடி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வறுக்கும் பொழுதே வீட்டில் நல்லா கமகமான்னு வாசனை வரும். இப்போது இந்த மிக்ஸ் வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவு நான் வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன் கலருக்காக. இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, வேண்டாம்னா விட்டுடுங்க.
இன்றைக்கி பிஸிபேளாபாத் செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு டம்ளர் அளவு ஜீரா ரைஸ் தான் எடுத்திருக்கேன். நம்ம ஊரில் துளசி பச்சரிசி சொல்லுவோம் இல்லையா, அதுதான். அதில் ஒரு டம்ளர் எடுத்துகிட்டு அதே மாதிரி துவரம்பருப்பும் ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். 1:1 தான் கணக்கு. துவரம்பருப்பு கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கிட்டாலும் தப்பு கிடையாது. இப்போ நான் ஒரு டம்ளர் அளவு ஜீரா ரைஸ் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமேட்டு இப்போ துவரம்பருப்பையும் சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு half an hour to 1 hour ஊறுனுச்சுன்னா நல்லாயிருக்கும்னு எனக்கு தோணுச்சு. அதனால் நான் ஊற வச்சு தான் செய்வேன். சில அரிசி வந்து வேகாது, அதனால எனக்கு ஒரு பயம். அதனால் நான் வந்து ஊற வச்சுட்டு செய்கிறது. இப்போ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி விட்டு இதை வந்து ஊற வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளி, அதையும் நான் வந்துட்டு கூடவே தண்ணியில் வந்து ஊற வச்சுக்கிறேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சா போதும். ரைஸு 1 ஹவர்ன்றது நான் ஊற வைக்கிறது ஹாஃப் அன் ஹவரே போதும். இப்போது இது ரெண்டுத்தையும் மூடி போட்டு வச்சிடலாம். இப்போது குக்கரில் நம்ம ஊற வச்ச அரிசிக்கு வந்து 1:6 கணக்கு வச்சுக்கோங்க. நான் வந்துட்டு ஊற வச்சதுனால 5 டம்ளர் தண்ணி தான் சேர்த்துக்கிறேன். ஸோ ஊற வச்ச தண்ணியை அளந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்துட்டு ஒரு 5 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரைஸ் ஊற வச்சுட்டதுனால 4.5 டம்ளர் கூட வச்சுக்கலாம். இருந்தாலும் ஒரு அரை டம்ளர் எக்ஸ்ட்ரா வச்சுக்கிட்டாலும் தப்பு கிடையாது. இப்போ ரைஸ் எல்லாம் சேர்த்துட்டு அகைன் இன்னொரு ஒரு டம்ளர் இருக்கிறத வந்துட்டு நான் இந்த மாதிரி இந்த அரிசியெல்லாம் ஒட்டி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு அப்படியே தண்ணியில் அலசிட்டு அப்படியே அதில் ஊற்றிடலாம். இப்போது நம்ம வந்துட்டு அரிசி பருப்பு ரெண்டுத்தையும் ஊற வச்சு சேர்த்தாச்சு. இதில் வந்துட்டு நான் உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ் இது தான் எடுத்திருக்கேன். இதில் வந்துட்டு இந்த குழையாத காயெல்லாம் ரைஸோடு போட்டு குக்கரில் வச்சிடலாம். ரொம்ப இந்த சாஃப்டாக இருக்கிற காய், குழஞ்சி போகிற உள்ள காயெல்லாம் வந்துட்டு நான் வதக்கும் பொழுது சேர்த்துப்பேன். இப்போது பாதி உப்பு வந்து இதில் சேர்த்துருக்கேன். இதோட சேர்த்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து குக்கரில் ஒரு 3லேருந்து 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணியாச்சு. இப்போ மஞ்சத்தூளும் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்தாச்சு. இப்போ குக்கரை வந்து மூடிட்டு நம்ம வந்து விசில் வந்ததும் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போது குக்கரில் விசில் வந்துடுச்சு. நம்ம வந்து 3 விசில் 4 விசில் விட்டுட்டு அப்படியே அதை எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பவுடர் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், எப்போ வேணாலும் இதை எடுத்து செய்கிறதுக்கு. கூடவே இந்த பவுடரும் செய்யும் பொழுது தான் உங்களுக்கு டைம் வந்து அதிகமாகும். இப்போ அடுப்பில் வாணல் வச்சிடலாம். இப்போது 4 விசில் வந்துடுச்சு. ஸோ குக்கர் எடுத்து தனியாக வச்சாச்சு. இப்போது வந்து அடுத்து நீங்கள் வந்து மசாலா இப்போ தான் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் ரைஸ் அங்கே ரெடி ஆகிட்டு இருக்கும் பொழுது இங்கே மசாலாவை ப்ரிப்பேர் பண்ணணும். ஆல்ரெடி நம்ம வந்து மசாலாவை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிறதுனால அப்படியே டேரெக்டாக அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடலாம். இப்போ அடுப்பில் வாணல் வச்சுட்டு நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். வழக்கமாக ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன்னு சொல்லுவேன், இன்றைக்கி 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ வந்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து அடுத்து கொஞ்சமாக கடுகு சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சீரகம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு நம்ம வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் இதில் சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. இப்போ வந்துட்டு கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணி எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். சில பேர் வெங்காயம் சேர்த்து செய்வாங்க, சில பேர் வெங்காயம் சேர்க்காமலும் செய்வாங்க. இந்த சின்ன வெங்காயம்லாம் சேர்த்து செய்யும் பொழுது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் நான் வந்து வெங்காயம் சேர்த்து தான் செய்கிறேன். இப்போ வந்து வெங்காயம் போட்டாச்சு. போட்டு இது வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியும் இது கூட சேர்த்து நல்லா வதங்கட்டும். நான் வந்து இன்றைக்கி முருங்கைக்காய், கத்திரிக்காய், கேப்சிகம் இது மூணும் வந்துட்டு இதில் இந்த ஸ்டேஜில் நான் வந்து சேர்த்து கொதிக்க வைக்க போகிறேன். ஏன்னா குக்கரில் வச்சோம்னா ரொம்ப குழஞ்சிரும். முருங்கைக்காய்லாம் வந்துட்டு அந்த ரொம்ப குழஞ்சி போய் பீஸ் பீஸ் ஆகிடும். அப்புறம் அந்த தோல் எல்லாம் நமக்கு வந்து குத்த ஆரம்பிச்சிரும். அதனால் அதில் சேர்க்கக்கூடாது. இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா காய்க்கு உப்பு தேவை இல்லையா. நம்ம வந்து ஒரு பாதி உப்பு வந்து ரைஸில் சேர்த்துருக்கோம், பாதி உப்பு வந்து இந்த மாதிரி குழம்புல சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்ததுக்கப்புறம் இந்த தக்காளி எல்லாமே நல்லா வதங்க ஆரம்பிச்சிரும். நான் வந்துட்டு ஒரு 4-5 துண்டு முருங்கைக்காய் சேர்த்துட்டு கொஞ்சம் கேப்சிகம் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நல்லா பிஞ்சு கத்திரிக்காய் அதை எடுத்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் இது கூடவே ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். நம்ம உப்பெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த உப்பெல்லாம் நம்ம வதக்க வதக்க அந்த காய்க்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக போயிடும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து நம்ம வந்து புளி ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளியை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சி எடுத்துட்டு இது கூட நம்ம வந்து ஒரு 3 டம்ளர் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த காய் எல்லாமே இது நல்லா இப்போ தான் வதங்க ஆரம்பிக்குது. கொஞ்சம் நம்ம வந்து இதை வந்து நல்லா வதக்கிடணும். ஏன்னா நம்ம வந்து குக்கர் வைக்காததுனால காய் நல்லா வேகணும். இப்போ பாருங்கள், புளியை வந்து கரைச்சி எடுத்துட்டு இதில் வந்து ஒரு 1.5 டம்ளர் அளவு தண்ணி இருக்கும். நம்ம வந்துட்டு அந்த அளவுக்கு சேர்த்தாச்சு. இப்போ வந்து அகைன் ஒரு 1.5 டம்ளர் அளவு தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ ஃபஸ்ட்டு இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கிற அந்த மசாலா பவுடர் தான் இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 ஸ்பூன் அளவு மசாலா இதில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் போட்டிருந்தாலும் நல்லா இருந்திருக்கும் போல இருக்குது. நல்லா ஸ்பைஸியாக சூப்பராக வாசனையாக இருந்துச்சு. இப்போ புளியோட பச்சை வாசனை போனதும் நம்ம மசாலா பவுடர் சேர்த்தாச்சு. இப்போ இது வந்து கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா ரைஸு, அதை தான் எடுத்து இதில் சேர்த்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், சாதம் எவ்வளோ சூப்பராக வெந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு இதில் நல்லா கொதிச்சிடுச்சு, பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து ரைஸ் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். எல்லா ரைஸையும் எடுத்துகிட்டு போட்டு ரொம்ப குழைக்க வேண்டாம். அந்த அரிசி கொஞ்சம் அந்த ஷேப் தெரிகிற மாதிரி இருந்ததுன்னா சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து கவனமாக கிளறி விடுங்க. இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு. கொஞ்சமாக தண்ணி பத்தாத மாதிரி இருந்தது, அதனால் நான் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி உப்பும் கொஞ்சம் கம்மியாக இருந்தது, உப்பும் சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதான். உப்பு சேர்த்துட்டு இப்போ நல்லா நம்ம வந்து கிண்டி விட்டாச்சு. இதை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு தாளிப்பு கரண்டி எடுத்து தாளிப்பு கரண்டி வச்சுட்டு நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்துட்டு ஒரு 10-15 முந்திரி எடுத்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். வறுத்துட்டு நம்ம வந்து ரைஸோடு சேர்த்துக்க வேண்டிதான். சிம்மில் வச்சுக்கோங்க, ஹையில் வச்சுட்டு வறுக்க வேண்டாம். இப்போ வந்துட்டு முந்திரி வந்து நல்லா வறுத்தாச்சு. அதோட கலர் மாறக்கூடாது, மெயினாக அதுதான் தேவை. கருகுன மாதிரி இருந்ததுன்னா அவ்வளோவா நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், இதில் வந்து நம்ம கொஞ்சமாக மல்லித்தழை போட்டாச்சு. அதுக்கு மேலே நம்ம இப்போ வறுத்து வச்சுருக்க முந்திரியை நெய்யோடு சேர்த்து இதில் ஊற்றுனோம்னா நம்மளோட bisebellabath ரெடி ஆகிடும். வாங்கி பாத்க்கும் பிசிபெல்லாபாத்க்கும் ஒரே மிக்ஸ் தான். ஸோ நீங்கள் ஒரு வாட்டி பவுடர் பண்ணி வச்சிங்கன்னா நீங்கள் வந்து இந்த ரெசிபியும் செஞ்சுக்கலாம், அந்த ரெசிபியும் செஞ்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம முந்திரி பருப்பும் நெய்யும் சேர்த்துட்டு எல்லா இடமும் பரவுற மாதிரி நல்லா கிண்டி விட்டுடணும். இப்போ பாருங்கள், சுட சுட சூப்பராக நம்மளோட bisebellabath ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.